வணக்கம். indriyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. அமெரிக்காவிலும் பிரான்சிலும் அந்தந்த நாடுகளின் வரவு செலவு திட்ட நெருக்கடிகளும் இழுபறிகளும் தொடர்ந்தாலும் அந்தந்த நாடுகளின் நிதியுதவிகளை பெறும் இலங்கையில் மாத்திரம் வரவு செலவு திட்டத்தை ஒப்பேற்றிக் கொள்வதில் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எந்த சிக்கல்களும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் மறுபுறத்தே வரவு செலவு திட்டத்தின் உள்ளடக்கத்தில் பெரும் சிக்கல்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். எதுவாறோ நாட்டின் நிதியமைச்சர் என்ற வகையில் அரசு தலைவர் அனுர தனது பாதீட்டை, அதாவது வரவு செலவு திட்டத்தை நாளை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை அவரது தேசிய மக்கள் சக்திக்கு 2/3 பெரும்பான்மை பலத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதால் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் நின்று ஒருவேளை இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து கொண்டாலும், இல்லையென்றால் சில கட்சிகள் மறைமுகமான டீல்களுடன் மதில் மேல் பூனைகளாக வாக்களிப்பில் பங்கேற்காமல் இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டம் அதன் சில வாசிப்புகளை கடந்து இறுதியில் ஒப்பேற்றப்படும் என்பது நிச்சயமானது. அனுர நாளை சமர்ப்பிக்கும் இந்த பாதீட்டின் சூத்திரமானது நிச்சயமாகவே IMF எனப்படும் நாணய நிதியம் சார்ந்தது என்பது நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கும் ஒரு உண்மையாகும். இலங்கைக்கு ஏற்கனவே பகுதி பகுதியாக கடனுதவி தொகைகளை வழங்கி வரும் IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் அதன் நான்காவது தவணை கடனான 350 மில்லியன் அமெரிக்க டாலரையும் ஸ்ரீலங்காவுக்கு வழங்கிவிட்ட நிலையில் நாளை அனுரவின் பட்ஜெட், அதாவது பாதீடு வருகிறது. இலங்கைக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட கடன்களை மீண்டும் வசூலிப்பதற்காக IMF உட்பட்ட மார்வாடி அமைப்புகளும் வெளிநாடுகளும் தீவிரப்படுவது தெரிந்த விடயம். இதனால் அரசாங்கம் என்ன விதப்பட்டாவது தனது வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது. இதனை IMF ஆரம்பத்திலிருந்தே கராராக சொல்லி வருகின்றது. இதனால் ஒரு வகையில் IMFஇன் தாளத்துக்கு ஆட வேண்டிய நிலையில் உள்ள ஸ்ரீலங்கா அரசாங்கம் வேறு வழியின்றி தனது நிதியமைச்சர் ஊடாக நாளை தனக்குரிய அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை எதிர்நோக்க உள்ளது. நிச்சயமாகவே அனுர நாளை முன்வைக்கும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்நிய செலாவணியை அதிகமாக கறக்கும் திட்டங்கள் நானாவித வடிவங்களில் இருக்கக்கூடும். வெளிநாடுகளின் நேரடி முதலீடுகளை இன்னும் இன்னும் நாட்டுக்குள் இழுத்துக் கொள்வது, நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதிகளை அதிகரித்துக் கொள்வது, உல்லாச பயணத்துறையை மேலும் விரிவாக்கம் செய்து வெளிநாட்டு உல்லாச பயணிகளின் அந்நிய செலாவணியை நாட்டுக்குள் கறந்து கொள்வது, வரி ஏய்ப்புகளை தடுப்பது உட்பட்ட பல திட்டங்கள் நாளைய வரவு செலவு திட்டத்தில் வெளிப்படக்கூடும். உள்நாட்டு மக்களுக்கு புதிய வரிகளை விதித்துக் கொள்வதில் அரசாங்கம் தயக்கம் காட்டுவதால் அநேகமாக புதிய வரிகளுக்கு நாளைய வரவு செலவு திட்டத்தில் இடம் இருக்காது. ஆனால் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கை பூர்வீக மக்கள், இல்லையென்றால் வெளிநாட்டு பாஸ்போர்ட்டுகளில் இருக்கும் இலங்கை வாழ் மக்களுக்கு இலங்கையில் சொத்துக்கள் இருந்தால் புதிய சொத்து வரி என்ற அடிப்படையில் புதிய வரியொன்று வரவும் கூடும். ஆனால் இதற்கு உறுதிப்பாடு ஏதுமில்லை. அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை அடுத்த வருடத்துக்கு, அதாவது 2026ஆம் ஆண்டுக்கு 4.6 ட்ரில்லியன் ரூபாயை அரச வருவாயாக திரட்டிக் கொள்வதற்கு ஒரு இலக்கு வைத்திருக்கின்றது. இது இந்த வருடத்தின் வருமான இலக்கு தொகையை விட, அதாவது அரச வருவாய் தொகையை விட 600 பில்லியன் ரூபாய் அதிகமாக வைக்கப்பட்ட ஒரு இலக்காகும். அரசாங்கத்தை பொறுத்தவரை அதற்கு அதிக கடன் இருப்பது நீங்கள் ஏற்கனவே தெரிந்த விடயம். அதற்கும் அப்பால் ஆண்டாண்டு காலமாக ஆட்சியில் ஏறிய தரப்புகள் அரசியல் மயப்பட்டு தமது ஆட்சியில் வழங்கிய பதவி நியமனங்களால் வினைத்திறன் குறைபாட்டுடன் அரச இயந்திரம் ஊதி பெருத்துள்ளது. அதாவது ஒப்பீட்டு ரீதியில் தேவைக்கு அதிகமான அரச பணியாளர்கள் பணியில் இருந்தாலும் அவர்களின் வினைத்திறன் அந்த பணிகளுக்கு முறையாக வழங்கப்படவில்லை என்ற குறைபாடு தொடர்ந்தும் இலங்கை தீவை துரத்தி வருகின்றது. இவ்வாறாக உள்ள அரச பணியாளர்களுக்கு உரிய வேதன தொகை ஒருபுறமும், அரச பணியாளர்கள் ஓய்வு பெற்றால் அவர்களுக்கு வழங்கும் ஓய்வூதிய தொகை மறுபுறமாக அரச செலவீனத்தின் பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்கிறது. இதற்கும் அப்பால் நாட்டின் இலவச சுகாதார சேவைகளுக்கும் இலவச கல்விக்கும் சமூக நலன்புரி கொடுப்பனவுகளுக்கும் அரசாங்கத்திற்கு செலவீன சுமை இருப்பதும் தெரிந்த விடயம். இதனால் நாளைய வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களின் பொதுவான எதிர்பார்ப்பாக உள்ள விலைவாசி குறைப்பு, ஊதிய உயர்வு, வரி குறைப்பு ஆகிய விடயங்கள் அநேகமாக பகிரங்கப்படுத்தப்பட மாட்டாது என்பதை ஊகிக்க முடிகின்றது. ஏனென்றால் அவ்வாறாக அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு வரவு செலவு திட்டத்தை IMFஇன் கடனில் உள்ள அரசாங்கத்தால் வகுத்துக் கொள்ளவும் முடியாது. இதனால் மக்கள் மீது அதிக சுமைகளை வைக்காமல் அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்கும் திட்டங்கள் தான் நாளைய வரவு செலவு திட்டத்தில் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளைய வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரை குறைந்த வருவாயுள்ள குடும்பங்களுக்கு நிச்சயமாகவே நிவாரண கரத்துண்டு ஒன்று நீட்டப்படும். அதேவேளை சாமானியரை இன்னும் அழுத்தும் வகையில் புதிய வரிகளும் விதிக்கப்பட மாட்டாது என்பதையும் எதிர்பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் வரி ஏய்ப்பு செய்பவர்களை துரத்தி பிடிக்கும் வகையிலும் வரி நிர்வாகத்தை வலுப்படுத்தும் வகையிலும், அதாவது மேற்குலக பாணியில் வரியை அறவிடும் பாணியிலும் ஒரு டிஜிட்டல் மய வளையம் இலங்கை மக்கள் மீது சுமத்தப்படும் திட்டங்களை நாளைய வரவு செலவு திட்டம் பகிரங்கப்படுத்தக்கூடும். அதாவது நாட்டு மக்களின் தேசிய அடையாள அட்டை எண்களுடன் அவர்களின் வங்கி கணக்குகள், அவர்களின் வாகன பதிவுகள், அவர்களின் வரவு செலவுகள், வருவாய்கள், செலவினங்களை கண்காணித்து கொண்டு அவர்களுக்கு வரியை அறவிடும் ஒரு டிஜிட்டல் வரி வலை அநேகமாக போடப்படும். இந்த வலை அமைப்பின் ஊடாக அனைத்து குடிமக்களும், அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களும் கண்காணிக்கப்படும் ஒரு நிலை 2026ஆம் ஆண்டில் எழக்கூடும். நாளைய வரவு செலவு திட்டத்தால் மக்களின் மனங்களை வெல்வது அனுர அரசாங்கத்திற்கு நிச்சயமாகவே கடினமாக இருக்கும். பொதுவாகவே அரசாங்கங்களுக்கு அவை கடினமான ஒரு விடயம்தான். ஆனால் இவ்வாறான சவாலை எதிர்கொள்ளும் அரசாங்கம் இன்னும் மேலதிகமான சவால்களை எதிர்கொள்ள தவிர்ப்பதற்கு வடக்கு தெற்காக இரண்டு திட்டங்களிலிருந்து ஒரு ஜூ வடிவ திருப்பத்தை எடுத்திருக்கின்றது. அதில் ஒரு திட்டம்தான் mannar காற்றாலை மின் திட்டம். மற்ற திட்டம் அம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரத்தில் காட்டு யானைகளை துரத்தும் திட்டம். இந்த இரண்டு திட்டங்களுமே சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் மக்களின் எதிர்ப்பை எதிர்நோக்கியதை அடுத்து இந்த இரண்டு திட்டங்களும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருக்கின்றார். அந்த வகையில் மன்னாரின் புதிய காற்றாலை மின் திட்டங்களும் நிறுத்தப்படுவதாக அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருக்கின்றார். இதனால் 20 மெகாவாட் உற்பத்தி திட்டமாக மன்னாரில் அடையாளப்படுத்தப்பட்ட வின்ஸ்கேப் திட்டமும், 50 மெகாவாட் மின் உற்பத்தி திட்டமாக அதே மன்னாரில் அடையாளப்படுத்தப்பட்ட ஹேலிஸ் ஃபென்டோனன்ஸ் திட்டமும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் அரசாங்கம் ஏற்கனவே இயக்கி வரும் தம்பாபானை அந்த திட்டம் நடைமுறையில் இருக்கும் என்பது உறுதிப்பாடான விடயம். இதே போலவே அம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரம் பகுதியிலிருந்து காட்டு யானைகளை விரட்டும் திட்டமும் அரசாங்கத்தால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஏனென்றால் மக்கள் இந்த துருப்புச் சீட்டுகளை மையப்படுத்தி எதிரணியுடன் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் அனுர அரசாங்கம் இந்த தந்திரோபாயத்தை செய்கிறது. ஆனால் அரசாங்கம் எதிர்ப்பது போல பலமாக எதிர்க்கட்சிகள் இருக்கின்றனவா என்றால் அதில் ஒரு வினா இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் சஜித் அணி, தமிழரசு கட்சி உட்பட்ட எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை எதிர்த்துக் கொள்வதில் தொடர்ந்தும் தமது பலவீன நிலையில் தான் உள்ளன.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்க அது சில நிபந்தனைகளை முன்வைத்திருக்கின்றது. இந்த நிபந்தனைகள் நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் முடிவில் அவதானிக்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் அனுரவின் வரவு செலவு திட்டத்தை ஆதரித்துக் கொள்வதா, எதிர்த்துக் கொள்வதா, இல்லையென்றால் மறைமுக ஆதரவுக்குரிய வகையில் வாக்கெடுப்பில் பங்கு பெற்றாமல் மதில் மேல் பூனையாக குந்தியிருக்கும் தந்திரத்தை பிரயோகிப்பதா என்பதில் தமது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் பேசப்பட்டதாகவும், ஆனால் இறுதி முடிவு எதுவுமே எடுக்கப்படவில்லை எனவும் சுமந்திரன் இந்த மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் சொல்லிக் கொண்டார்.
ஈழத்தமிழ் மக்களுக்குரிய அரசியல் தீர்வுக்குரிய தளமே இப்போது இருக்கின்றதா என்ற ஐயத்தை உருவாக்கும் வகையில் அந்த தளம் அசைவின்றி கிடக்கின்றது. அனுர ஆட்சியில் இந்த விடயம் மடைமாற்றப்பட்டு மறக்கடிக்கப்படும் தோற்றப்பாடுகள் எழுந்துள்ள நிலையில் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தொனியை தமிழரசு கட்சி ஒலிக்க விடுகிறது. இதற்கிடையே ஆட்சித் தலைவர் என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்துக் கொள்வதற்கு தமிழரசு கட்சி தொடர்ந்தும் பிரயத்தனங்களை செய்வதாகவும் அனுரவை சந்திப்பதற்குரிய நேரம் ஒன்றை ஒதுக்கி வழங்குமாறு தமது தரப்பு கோரிக்கை விடுத்தாலும் இதுவரை அங்கிருந்து எந்த விதமான பதிலும் தமக்கு அனுப்பப்படவில்லை எனவும் சுமந்திரன் செப்பிக்கொண்டார். அத்துடன் எதிர்க்கட்சிகள் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தை எதிர்த்து நவம்பர் 21 நடத்தவுள்ள நுகேகொட பகுதி பேரணியில் தமிழரசு கட்சி பங்கேற்காது எனவும் அவர் சொல்லிக் கொண்டார். இந்த பேரணியில் சஜித் அணியும் பங்கேற்காத நிலையில் தமிழரசு கட்சியின் இந்த கருத்து வந்தது. இதற்கிடையே இந்த பேரணியை கொள்ளை மாபியாக்களின் ஒன்றிணைவு பேரணி என ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வேறு காட்டமாக கருத்து தெரிவித்து அனுர ஆதரவு கொடியை மீண்டும் ஒருமுறை மறைமுகமாக தூக்கி காட்டினார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை TNA எனப்படும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் ஒரு அடையாளத்தை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் நிலைநிறுத்திக் கொள்வதற்கு சங்கு அணிக்கு அது ஒரு கரத்துண்டை நீட்ட தலைப்படுகின்றது. ஆனால் அதே சங்கு அணியில் உள்ள telo எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வெளிப்படை தன்மை அதன் தலைவரான செல்வம் அடைக்கலநாதனால் தற்போது கடுமையாக உரசப்படுகிறது. தனது உயிருக்கு கனடாவிலிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதால் தனக்கு பாதுகாப்பு அவசியம் என ஸ்ரீலங்கா காவல்துறையில் முறைப்பாடு ஒன்றை செய்த செல்வம் அடைக்கலநாதன் இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு பின்னால் உள்ள நதிமூலம் ரிஷிமூலத்தில் தொடர்ந்து மௌனம் காக்கின்றார். அண்மைய நாட்களில் சமூக வலைத்தளங்களில் செல்வம் அடைக்கலநாதனின் குரலை ஒத்த ஒரு குரல் சர்ச்சைகளை உருவாக்கியிருந்தது. இந்த நிலையில் தன்னை போன்று ஒலிக்கும் குரல் சர்ச்சைகளை உருவாக்கும் நிலையில் அந்த குரலில் செல்வம் அடைக்கலநாதன் மௌனம் காப்பது தமிழ் தேசிய தளத்தில் ஒரு தலைவருக்குரிய வெளிப்படை தன்மையாகவும் இல்லை. தனது குரலை ஒத்த குரலின் அச்சுறுத்தலை மறுமுனையில் எதிர்கொண்ட நபர் சில நாட்களில் தற்கொலை செய்து கொண்டுள்ள நிலையில் இந்த விடயத்தில் ஊடகங்களுக்கு வெளிப்படை தன்மையுடன் செல்வம் அடைக்கலநாதன் பதிலளிக்க வேண்டும். ஆக குறைந்தது இந்த விடயத்தில் ஊடகங்களை அவர் எதிர்கொள்ளும் திராணியை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் செல்வம் அடைக்கலநாதனை பொறுத்தவரை ஊடகங்களை தவிர்த்து அவர் ஓடிப்பிடித்து விளையாட நினைக்கின்றார். அவ்வாறாயின் அவரது இந்த ஓடிப்பிடிப்பின் பின்னணியில் அவருக்கு மடிக்கணம் இருப்பதாகத்தான் தொழில்நுட்ப ரீதியான சந்தேகங்கள் வலுக்கும்.
ஏனென்றால் இந்த மடிக்கணம் தன்னிடம் இல்லை என்பதை மறுத்து கொள்ள வேண்டிய பொறுப்பில் செல்வம் அடைக்கலநாதன் இருக்கின்றார். பெண் தொடர்பு குறித்து பேசும் குறித்த சர்ச்சைக்குரிய சமூக வலைத்தள குரல் தன்னுடையது என்பதையோ அல்லது அது தன்னுடையது இல்லை என்பதையோ செல்வம் அடைக்கலநாதன் பகிரங்கமாக குறிப்பிட வேண்டும். இந்த குரலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்ற விடயத்திலாவது அவர் வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும். மாறாக ஊடகங்களை வெளிப்படைத்தன்மையுடன் எதிர்நோக்காமல் இந்த விடயத்தை சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்தும் பரபரப்பாக நீட்சிப்படுத்துவது அவர் பங்கேற்றுள்ள சங்கு அணிக்கு உகந்ததல்ல. அதேபோல அவர் மீதும் அவரது கட்சி மீதும் நம்பிக்கை வைத்து வாக்களித்த வாக்காளர்களின் நம்பிக்கையை பேணும் செயலும் அல்ல. இதே போலவே டெலோவின் உள்ளூர் மற்றும் டயஸ்போரா கிளைகளும் இது செல்வம் அடைக்கலநாதனின் தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனை என சொல்லி கழுவிய மீனில் நழுவிய மீனாகவும் இருக்க முடியாது. ஏனென்றால் தனிப்பட்ட ஆசாபாசங்களை துறந்து இன விடுதலை என்ற இலக்கில் பல்லாயிரம் இளையோரின் உயிர்கள் ஈகம் செய்யப்பட்ட ஒரு தமிழ் தேசிய போராட்ட தளத்தின் நீட்சியாகத்தான் செல்வம் அடைக்கலநாதன் அரசியல்வாதியாக அங்கீகரிக்கப்படுகின்றார். அதன் அடிப்படையில் தான் இன்றும் தமிழ் தேசிய அரங்கில் அவர் இருப்புடன் இருக்கிறார். ஆகையால் இவ்வாறாக தனிப்பட்ட ஆசாபாசங்களை துறந்து இன விடுதலைக்காக பல்லாயிரம் இளையோர்கள் தமது உயிர்களை ஈகம் செய்த நிலையில் பெண் தொடர்பு ஒன்று தொடர்பாகவும் தற்கொலை ஒன்று தொடர்பாகவும் இதற்கு முன்னர் எந்த ஒரு தமிழ் தேசிய அரசியல்வாதி மீது இவ்வாறான சுட்டு விரல் நீட்டப்படாத நிலையில் இப்போது நீட்டப்படும் இந்த சுட்டு விரலுக்கு செல்வம் அடைக்கலநாதன் பதிலளித்தே ஆக வேண்டும். அதுதான் அவரது தமிழ் தேசிய அரசியலின் தளத்துக்கும் பொறுப்பு கூறக்கூடிய ஒரு விடயமாகும்.